விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு தீர்வு எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் பாரிய பிரச்சினையாக மாறியுள்ள கடவுச்சீட்டு பிரச்சினையை விரைவில் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பில் உரிய தரப்பினரோடு கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இதற்குமே எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினைந்து அல்லது பதினாறாம் தேதிக்குள் இந்த வரிசைகளை இல்லாமல் செய்ய முடியும் எனவும் புதிய கடவுச்சீட்டு முறைமையை அறிமுகப்படுத்த முடியும் எனவும் எமக்கு உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த காலப்பகுதிக்குள் அந்த பணிகளை நிறைவு செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தற்போது ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு வரிசை இல்லாமல் செய்வதற்கான திட்டங்களும் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். மஹிந்த ஸ்ரீவர்தன மீண்டும் கடமைகளை பொறுப்பேற்றிருக்கிறார். நிதி அமைச்சின் செயலாளராக மீண்டும் நியமிக்கப்பட்ட மஹிந்த ஸ்ரீவர்தன தமது கடமைகளை இன்று பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். இலங்கை கடுமையான அந்நிய செலாவணி நெருக்கடியிலிருந்து மீண்டு வந்த காலத்தில் அவர் திரைசேரியின் செயலாளராக செயற்பட்டார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நிதி, பொருளாதார அபிவிருத்தி, கொள்கை வகுப்பு, திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அமைச்சின் செயலாளராக மஹிந்த ஸ்ரீவர்தன நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் சர்வதேச நாணய நிதியத்தின் பிணை எடுப்பு திட்டத்திற்கு உதவுவதில் முக்கிய பங்கு வகித்தார். இவர் இதற்கு முன்னர் இலங்கை, இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகளுக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் பதில் நிறைவேற்று அதிகாரியாக செயற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முதன்மை பணவீக்கத்தில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. தேசிய நுகர்வோர் விலை சுட்டன் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் வீழ்ச்சியடைந்திருக்கிறது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கமைய கடந்த ஜூலை மாதத்தில் இரண்டு தசம் ஐந்து சதவீதமாக காணப்பட்ட தேசிய நுகர்வோர் விலை சுட்டன் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்று தசம் ஒன்று சதவீதமாக வீழ்ச்சியடைந்திருக்கிறது. அதே நேரம் கடந்த ஜூலை மாதத்தில் இரண்டு தசம் ஒன்பது சதவீதமாக பதிவாகியிருந்த உணவு பணவீக்கம் ஆகஸ்ட் மாதத்தில் இரண்டு தசம் மூன்று சதவீதமாக வீழ்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. கடந்த ஜூலை மாதத்தில் உணவெல்லா பணவீக்கம் இரண்டு தசம் இரண்டு சதவீதமாக பதிவாகியிருந்தது. அது ஆகஸ்ட் மாதத்தில் சைபர் தசம் இரண்டு சதவீதமாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.